Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இது தமிழ்நாட்டுல ஒரு சென்டிமெண்டலா rahul gandhi பக்கமா அல்லது வந்து ராகுல் ஸ்டாலின் இணைந்தது அப்படின்றது ஒரு பேசுபொருளாக இருக்கு. மோடி 8 முறை வந்தாலும் கூட அது எந்த அளவுக்கு பேசுபொருளாச்சு அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் ராகுல் ஸ்டாலின் இணைந்து பேசியது, அவர்கள் இணைந்து சில விஷயங்கள் பண்ணது எல்லாமே வந்து வைரலாகி இருக்கு. அதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இதை தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கிறோம். ஆனா வட மாநிலத்துல பிரதமர் மோடி அவர்கள் அண்மையில ஒரு பிரச்சாரம் மேற்கொள்றாரு. அந்த பிரச்சாரத்துல வந்து ஒரு புனித மாதமான இந்த மாதத்துல இந்த மாதிரி ஆட்டுக்கறி சாப்பிடுறாங்க எதிர்கட்சியினர், தேஜஸ்வி யாதவ் ஆட்டுக்கறி சாப்பிடுறாரு, rahul gandhi ஆட்டுக்கறி சாப்பிடுறாரு, மாமிசம் சாப்பிடுறாங்க ஒரு புனித மாதத்துல அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு இல்லையா? மதம் சார்ந்த ஒரு பிரச்சாரம் வட மாநிலங்களை கொண்டு போறார் மோடி. இந்த பக்கம் ஒரு தனி மனிதனுடைய உணவு, பழக்க வழக்கம், கலாச்சாரம்னு அவங்களுடைய ஃப்ரீடம் பாதுகாக்கப்படும்னு rahul gandhi இங்க தமிழ்நாட்டுல பேசுறாரு. அப்ப எது எடுபடும் மக்கள் மத்தியில? வட மாநிலத்துல அது வேற மாதிரி சித்தரிக்கப்படுமான்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க எப்படி பார்க்கறீங்க?
சனாதனம் குறித்து நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய கருத்தை இந்த 5 மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தலில் பேச வேண்டிய கட்டாயம் எங்காவது இருக்கிறதா என்று கேட்டால் எங்குமே எழவில்லை. காரணம், இந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற இடங்களில் தெலுங்கானாவை தவிர எந்த தாக்கத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் வேறு மாநிலத்தில் ஏற்படுத்தவில்லை. தெலுங்கானாவில் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெயரளவிலான அமைப்பு இயங்குகிறது. மகாராஷ்டிராவிலே மும்பையிலே திமுக இருக்கிறது, அந்தமான் நிக்கோபாரில் திமுக இருக்கிறது. அங்கே சொற்பமாக அங்கே வசிக்கக்கூடிய தமிழர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை ஐக்கியப்படுத்திக் கொண்டு இயங்குகிறார்கள். ஆனால் ராஜஸ்தானிலே அப்படி ஒரு சூழல் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. திமுகவினுடைய சுவடே இல்லாத இடத்தில் திமுகவினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய, இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கருத்தை பேச வேண்டிய அவசியம் எங்காவது எழுகிறதா? ஆனால் எழுந்தது. மோடிக்கு அதை பேசினார் சனாதனம் குறித்து. அதுக்கான நோக்கம் என்ன என்று கேட்டால், இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இந்துக்களுக்கு எதிரான கட்சிகள் என்ற தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு யுக்தியை அவர் கையில் எடுத்து அதை பேசினார். ஆனால் அது தமிழ்நாட்டில் செல்லுபடியாகவில்லை. அங்கே செல்லுபடியானதா என்று கேட்டால் பல இடங்களில் அது தோல்வியைத்தான் தழுவியது. எந்த இடத்தில் நின்று கொண்டு அவர் பேசினாரோ அங்கேயே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் தோல்வி அடைந்தார். அந்த கட்சி வெற்றி பெற்றது, அது வேறு செய்தி. பொதுக்கூட்டம் நடைபெற்ற அந்த குறிப்பிட்ட தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை தழுவியது. நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய கைது, ஹேமந்த் சோரனுடைய கைதுக்கு பிறகு இந்த இரு மாநிலங்களில் மட்டும்தான் பிரச்சனை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக மாறி இருப்பதாக பாரதிய ஜனதா கட்சியினர் கருதுகிறார்கள். உண்மை அதுவல்ல. ஆம் ஆத்மி கட்சியினுடைய தாக்கம் குஜராத்துக்குள்ளும் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. குஜராத்திலும் 50,000-இலிருந்து 1,20,000 வாக்குகளை அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி பெற்றிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. அவர்கள் அந்த வாக்கை பெற்றதன் காரணமாகத்தான் ஒருமுகப்படுத்த முடியாமல் கடந்த முறை படுதோல்வியை குஜராத் மாநிலத்தில் காங்கிரஸ் தழுவியது நாடாளுமன்ற தேர்தலில். இந்த முறை அப்படியான வாய்ப்பில்லை. காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் இணைந்து களம் காண்கிறார்கள். பஞ்சாபிலே ஆம் ஆத்மி கட்சியினுடைய தாக்கம் இருக்கிறது. அங்கே அவர்கள் தான் ஆளும் கட்சி. அங்கேயும் நீங்க வாஷ் அவுட் ஆகுறீங்க. தென் மாநிலங்களில் ஏறக்குறைய உங்களுக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது என்கிற நிலைதான் இப்போது உருவாகி இருக்கிறது. வடகிழக்கு மாநிலங்கள்ல போட்டியிடவே இல்லையே பாரதிய ஜனதா கட்சி, எங்கே போட்டியிடுகிறார்கள்? அப்போ உங்களுடைய களத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இழந்து கொண்டே வருகிறீர்கள். உங்களுக்கு களம் என்பதே சாதகமாக இல்லை என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிதர்சனமான சூழல். எனவே ஒரு கலவர யுக்தி, இந்த சிஏஏவை இறுதி நேரத்தில் அமல்படுத்தியதற்கான காரணமே அதுதான் சார். இறுதி நேரத்தில் அமல்படுத்த வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? ஏன் அவர்கள் அதை இறுதி நேரத்தில் அமல்படுத்தினார்கள்? இதன் மூலமாக மத சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், அந்த NRC NPR மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய 17 லட்சம் அஸ்ஸாமிகள் எல்லாம் வீதிக்கு வருவார்கள். அதன் மூலமாக ஒரு கலவர சூழலை உருவாக்கினால் அந்த கலவர சூழலை பயன்படுத்தி கொண்டு பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து விடலாம், வாக்கு அறுவடை செய்து விடலாம் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காத வகையில் மக்கள் விழிப்புணர்வோடு இந்த தேர்தலை அணுகிய காரணத்தால் அந்த வியூகம் என்பது முனைமழுங்க செய்யப்பட்டு விட்டது. எனவே இவர்களுடைய எல்லா வியூகங்களும் முனைமழுங்கி போயிருக்கிறது என்பதைத்தான் இந்த இறுதி நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகள் எல்லாம் காட்டிக்கொண்டே இருக்கிறது. அவர்களால் வாக்கறுவடை செய்யப்பட முடியவும் முடியாது. கடந்த தேர்தலில் வெற்றி பெற்றதை போன்ற இடங்களை பெறவும் முடியாது. இந்த தேர்தலில் அவர்கள் 150க்கும் குறைவான இடங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளில் தான் இருக்கிறார்கள். இன்னும் ராகுல் வேகமாக செயல்படுகிற துவங்கியதற்கு பிறகு, தமிழ்நாட்டினுடைய முதல் கட்ட வாக்குப்பதிவு நிறைவு பெற்றதற்கு பிறகு அடுத்தடுத்த கட்டமாக நடைபெறப் போகிற தேர்தலில் இதைவிட கூடுதலான பின்னடைவை பாரதிய ஜனதா கட்சி சந்திக்கும். பிரச்சாரத்தை மட்டுப்படுத்தி இந்தியா கூட்டணியை கொஞ்சம் வெற்றியின் பக்கம் இருப்பதாக திசை திருப்பி அவர்களுடைய கவனத்தை சிதறடித்து விடலாம், அல்லது ஒரு மெத்தனமான சூழலை அவர்களுக்கு ஏற்படுத்தி விடலாம் என்று கூட அவர்கள் செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் கள நிலவரமும் அப்படி இல்லை என்பதை நாம் களத்திலிருந்து உணர வேண்டியதாக இருக்கிறது. கர்நாடக மாநிலத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆளுங்கட்சியாக இருந்த அமைப்பு. இங்கே எப்படி திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுகவும் இரு துருவ அரசியலை முன்னெடுக்கிறதோ அதுபோல கர்நாடகாவிலே பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரசும் இருதுருவ அரசியலை முன்னெடுத்த கட்சி தான். இப்போது எடியூரப்பாவினுடைய மகன் அங்கே களம் காண்கிறார் நாடாளுமன்ற தொகுதிக்கு. நேற்றைக்கு செய்தி என்ன? ஈஸ்வரப்பா அவரை எதிர்த்து சுயேட்சையாக களம் காண்கிறார். மோடியினுடைய படத்தை வைத்துத்தான் நான் வாக்கு கேட்பேன் என்று சொல்கிறார். உங்களுக்கு வட மாநிலங்களை கடந்து தென் மாநிலங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் நீங்கள் வெற்றி பெறுகிறதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று சொன்னால் அது கர்நாடகா தான். ஆந்திராவுல உங்களுக்கான வாய்ப்புகள் இல்லை, தெலுங்கானாவுல உங்களுக்கான வாய்ப்புகள் இல்லை, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி கேட்கவே வேண்டாம். அப்போ வாய்ப்பு இருக்கிற இடம் என்று சொல்லப்படுகிற கர்நாடகாவிலேயே உங்களுக்கு சிக்கல் இருக்கே, தனித்து போட்டியிடுகிறாரே ஈஸ்வரப்பா, அவரையே அகாமடேட் பண்ணி உங்களால பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வர முடியலையே. அதே போன்றுதானே உங்களுக்கு மகாராஷ்டிரா மாநிலத்துல நீங்க கை நீட்டினா அதை செய்து முடிக்கிற இடத்தில் இருந்தவர் தான் ஏக்நாத் ஷிண்டே. ஏக்நாத் ஷிண்டே இன்னொரு எடப்பாடி பழனிசாமி. மகாராஷ்டிரத்தினுடைய எடப்பாடி பழனிசாமி தான் ஏக்நாத் ஷிண்டே.
தமிழ்நாட்டினுடைய ஏக்நாத் ஷிண்டே தான் எடப்பாடி பழனிசாமி. இதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனா அந்த ஏக்நாத் ஷிண்டேவே உங்களுடைய அழுத்தத்துக்கு கட்டுப்பட்டு மிக சரியாக கூட்டணியினுடைய பேச்சுவார்த்தையை நடத்தினாரா? இல்லையே. அஜித் பவார் என்ன சொன்னாரு 10 நாளைக்கு முன்னாடி? நான் கூட்டணியிலிருந்து பிச்சுக்கிட்டு போயிடுவேன்னு சொல்லி மிரட்டல் விடுத்தாரா இல்லையா? உங்களால சுமூகமா பேசி நடத்த முடிஞ்சதா அந்த பேச்சுவார்த்தைய? எனவே உங்களுக்கு எல்லா இடத்திலும் சரிவு. இங்கிருந்து போன நிதிஷ்குமாரை வைத்துக் கொண்டு பீகார்ல நீங்க ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தையை, சுமூகமான இடங்களை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்ததா? இல்லையே. பிஜு ஜனதா தளம் பிச்சுக்கிட்டு போயிட்டானே, சிரோன்மணி அகாலி தளம் பிச்சுக்கிட்டு போயிட்டானே, எதை கொண்டு நீங்கள் தேர்தலை நடத்தப் போகிறீர்கள்? ஒன்றே ஒன்றுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதார சுருதி, அது தேர்தல் ஆணையம். இந்த வாக்கு எண்ணிக்கை நடத்துகிற அந்த வாக்குப்பதிவு நடத்துகிற அந்த இவிஎம் மிஷின். அதனாலதான் இப்ப இது குறித்த சிந்தனைகள் எல்லா தலைவர்களுக்கும் வந்திருக்கிறது. rahul gandhi சொன்னார்ல, 400 இடங்கள்ல வருவோங்கிறாங்க, களத்துல அப்படி ஒரு சூழல் இல்ல, தேர்தல் ஆணையம் தவறு செய்கிறதோ என்கிற அச்ச உணர்வு இருக்கிறது என்று சொன்னார் பாருங்க. இப்ப அதை நம்பி மட்டுமே இவர்கள் தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலைமை என்பது உருவாகி இருக்கிறது. யதார்த்தமான களச்சூழலும் அதைத்தான் உணர்த்தி. அதனாலதான் நான் மாநிலங்கள் வாரியா சொன்ன, ஒவ்வொரு மாநிலங்களா இவர்களுக்கு எங்கே ஆட்சி அதிகாரங்கள் நிலைபெறும் என்று நினைத்தார்களோ, கடந்த முறை இவர்கள் அதிகாரத்துக்கு வருவதற்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருந்த மாநிலம் உத்தரப்பிரதேச மாநிலம். இப்ப உத்தரப்பிரதேசத்துல நிலைமை என்ன? 30ல இருந்து 35 தொகுதியை அசால்ட்டா அடிக்க போறாங்களே. இப்போ அங்க நீங்க காலியாக போறீங்களா 35 இடத்துல? நீங்க ராமர் கோயில் திறந்ததுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு கூடும் என்று நினைத்தீர்கள். அங்க அந்த செல்வாக்கு கூடவே இல்லையே. ஒரு இன்ச்சு உங்களுக்கு அந்த வளர்ச்சி, அந்த ராமர் கோயிலுடைய திறப்பு என்பது தரவே இல்லையே. மாறாக ராகுல் காந்தியினுடைய பேச்சு தான் அங்கே இடம்பெற்றது, நிறைவு பெற்றது. rahul gandhi என்ன சொன்னார்? அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் அமித்ஷாவுக்காகவும் ரஜினிகாந்த் போன்ற திரை நட்சத்திர, ரஜினிகாந்துடைய பெயர் அவர் சொல்லல, யாரு பேரையும் சொல்லல, நானாக சொல்கிறேன். அவர் சொன்னதனுடைய சாராம்சம் அதுதான். அப்படிப்பட்ட கோடீஸ்வரர்களுக்காக நீங்கள் கோயிலை திறந்து வைத்திருக்கிறீர்கள், சாமானியர்களுக்காக கோவிலை திறக்கவில்லை என்று சொன்னாரா இல்லையா? அதுதான் உத்தரப்பிரதேசத்தில் நிலை பெற்றது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கடைகோடி மக்கள் அந்த கோயிலுக்கு போக முடிந்ததா? அந்த கோயிலுக்கு பணம் படைத்தவர்கள் மட்டும்தானே போக முடிந்தது. அதிகார மையங்களை ஒட்டி இருப்பவர்கள் தானே போக முடிந்தது. அதுவே ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்க, நீங்கள் வகுத்த வியூகங்கள் எல்லாம் முனைமழுங்கி போய்விட்டதே. களத்திலிருந்து நீங்கள் அப்புறப்படுத்தப்பட்டு விட்டீர்களே. உங்களுக்கு எந்த இடத்திலும் வாக்குக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இல்லை என்று சொல்லத்தக்க விதத்திலே உங்களுடைய அரசியல் களம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு களம் சாதகமாக இல்லை என்பதைத்தான் 3 மாத கால அரசியல் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது.
நீங்க ஏக்நாத் ஷிண்டே பத்தி சொன்னீங்க. இப்போ தமிழகத்தினுடைய ஏக்நாத் ஷிண்டே எடப்பாடி அவர்கள் வந்து இப்போ அண்மை காலமாக அண்ணாமலை பேச ஆரம்பித்த பிறகு பாஜகவை கடுமையா சாட ஆரம்பிச்சிருக்காரு. குறிப்பாக வந்து நீங்க சின்னமே தெரியாத ஒரு கட்சியாக இருந்தது, தமிழ்நாட்டுல தாமரைனா என்னன்னு கேட்டாங்க. நாங்க தான் வந்து ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்துல நாங்க தான் ஊர் ஊரா கூட்டிட்டு போய் இந்த மாதிரி ஒரு சின்னம் இருக்குது, இதுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி நாங்க அறிமுகப்படுத்தணும். இப்ப நீங்க வந்து எங்களை அழிச்சிருவீங்களா அப்படின்னு இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா? அதை எப்படி நீங்க பார்க்கறீங்க?
தெரிந்தோ தெரியாமலோ எடப்பாடி பழனிசாமி ஒரு உண்மையை ஒத்துக்கொண்டார். அவருக்கு திராவிட இயக்கத்தின் சார்பில் ஒரு நன்றி. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு முகம் கொடுத்தது திமுக தான். இந்த கணக்கை திமுக பேர்ல எழுதிக்கிட்டு இருந்தான் இவ்வளவு நாளா.
கலைஞர் தான் இந்த தவறை செஞ்சாரு, பாரதிய ஜனதா கட்சிக்கு சட்டமன்றத்துல பிரதிநிதித்துவம் கொடுத்தது அவர்தான், அவர்தான் இந்த கட்சியை கூட்டு வந்து இங்க விட்டு நாசமாக்குனாருன்னு எழுதுனா. பெரிய கும்பிடு எடப்பாடி பழனிசாமிக்கு. உண்மையை சொல்லிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அந்த அம்மா தான் உங்களுக்கு முகம் கொடுத்தது, முகவரிகள். இதுதான் சார் தமிழ்நாட்டு அரசியல்ல உண்மையான யதார்த்த நிலவரம். பாரதிய ஜனதா கட்சிக்கு அடையாளம் கொடுத்தது அந்த அம்மையார் தான். வைகோ, ராமதாஸ், வாழப்பாடி ராமமூர்த்தி, ஜெயலலிதா இவர்கள் எல்லோரும் சேர்ந்து கட்டிய அணியில் தான் பாரதிய ஜனதா கட்சி இடம்பெற்றது. இதை பல பேர் மறந்துட்டு ஹெச் ராஜா ஒரே ஒரு தடவை சட்டமன்றத்துக்கு திமுக கூட்டணியில போனோம்னா உடனடியாக ஐயோ இவங்க தான் திமுக தான் பாரதிய ஜனதாவை கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த உண்மையை இப்ப எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு. நீங்க வேற விட்டுட்டு கிளைய வெட்டுற வேலையை செய்துகிட்டு இருக்கீங்க. ஒன்றிய அரசை யார் ஆள போகிறார்கள் என்பதற்காக நடைபெறுகிற தேர்தல் இந்த தேர்தல். நீங்க யாரு பிரதமர்னு சொல்லுங்க. நீங்க ஜெயிச்சிடுறீங்கல்ல, 40 தொகுதி நீங்க ஜெயிச்சிடுறீங்க, உங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்றுச்சு. யார் சார் பிரதமர்? பிரதமரை சொல்லுங்க சார். நீங்க உங்களுக்கு யார் பிரதமர்? மோடி பிரதமரா, ராகுல் பிரதமரா, நிதிஷ்குமார் பிரதமரா, யார்? இல்ல எடப்பாடி பழனிசாமி தான் இலவு பிரதமர்னு சொல்லி அறிவிங்களேன். அதற்கு துணிச்சல் இருக்கா? அந்த அம்மா கேட்டுச்சுல்ல, மோடியா லேடியான்னு கேட்டுச்சுல்ல, அந்த அம்மா தான் பாரதிய ஜனதா அழைச்சிட்டு வந்துச்சுன்னு நீங்க சொல்லிட்டீங்கல்ல, ரைட், 100க்கு 100 உண்மை. நாங்க இப்ப கேட்கிறோம், நீ அறிவி, எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்து விட்டு களத்துக்கு வர தயாரா இருக்கியா? இன்னொன்று, இந்த 10 ஆண்டு காலமாக மாநில சுயாட்சியை காலில் போட்டு நசுக்கி இருக்காங்களே, நீ முதலமைச்சராக இருக்கிற போதுதானே பன்வாரிலால் புரோஹித் இங்க ஊர் ஊரா போய் ஆய்வு நடத்தினாரு. அவரை கேட்கறதுக்கு உனக்கு தெம்பு இருந்ததா, திராணி இருந்ததா? அன்னைக்கு கேட்டவர் யார்? இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் மு.க. ஸ்டாலின் தான் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர். அவரு தான் கேட்டார். பிரடியில் அடித்து மீண்டும் கொண்டு போய் ராஜ்பவன்ல உள்ளார தள்ளினாரு பன்வாரிலால் புரோஹித். நீ வரக்கூடாது, நீ ஆய்வு கூட்டம் நடத்தக்கூடாது, உனக்கு அதுக்கான முகாந்திரம் இல்லைன்னு சொன்னார். நீ அண்ணாவின் பெயரால் கட்சி நடத்துற, அண்ணாவினுடைய படத்தை உன்னுடைய கொடியில வச்சிருக்கிற, அண்ணாவினுடைய உயிர் கொள்கை என்ன? மாநில சுயாட்சி. அண்ணா இந்த நாட்டுக்கு தமிழ் நாடுன்னு பேர் சொல்லிட்டு போனார் சார். இந்திய ஒன்றிய முழுமைக்கு எந்த ஊருக்கும் நாடுன்னு பேரு கிடையாது, இந்த ஊருக்கு மட்டும்தான் நாடுன்னு பேர். அண்ணாவிடத்திலேயே கேட்டாங்க, தமிழ் நாடு என்று சொல்கிறீர்களே, இந்தியா தானே நாடு என்று சொல்லி, இந்தியாவே நாடு இல்லை என்று சொன்னவர் அண்ணா. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி அண்ணாவின் பெயரால் நீ கட்சி நடத்துற, மாநில சுயாட்சி பத்தி நீ பேசியிருக்கிறியா? செந்தில் பாலாஜிக்கு கைது நடவடிக்கை முடுக்கி விடப்பட்டதற்கு பிறகு அவர் அமைச்சராக தொடர வேண்டுமா தொடர வேண்டாமா என்று முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? முதலமைச்சருக்கு தானே இருக்கு. இங்கே ரவி ஒரு எனக்கு அதிகாரம் இருப்பதை போல காட்டிக்கொண்டு அவரை தகுதி நீக்கம் செய்தார, எதிர்கட்சி தலைவர் தானே நீ. ஆப்போசிஷன் பார்ட்டி ஷேடோ கவர்மெண்ட் அண்ணா சொன்னாரா இல்லையா? அந்த அண்ணாவின் பெயரால் கட்சி நடத்துறியா இல்லையா நீ? அப்ப நீ என்ன செய்திருக்கணும்? உனக்கு அந்த அதிகாரம் இல்ல, ரவி மாநில சுயாட்சிக்கு எதிராக இயங்குகிறார் ஒரு கண்டன அறிக்கை கொடுத்திருக்கணுமா இல்லையா? நீ அதை செய்தியா? செய்யல. இப்போ பொன்முடியை நான் அமைச்சர் பொறுப்பேற்க அழைக்க முடியாதுன்னு சொன்னாரு, அப்போவாவது நீ வாய் திறந்தியா? வாய் திறக்கல. தமிழ்நாடுன்னு பேரே அச்சடிக்க முடியாது, அழைப்புதல்ல தமிழகம்னு தான் சொல்லுவேன்னு சொன்னார், அப்போதாவது நீ வாய் திறந்தியா? வாய் திறக்கல. இப்போதாவது இந்த 10 நாட்களாக பிரச்சார களத்தில் மோடிக்கு எதிராக, அமித்ஷாவுக்கு எதிராக தேசிய பேரிடர் நிதியிலிருந்து நிதி தாருங்கள்னு கேட்டிருக்கிறோமே. அண்ணா திமுக காரனுக்கு சேர்த்து தான் சார் நிதி கேட்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் நிதி கேட்கிறோம். திமுகவுக்கும் திமுக கூட்டணிக்கு நிதி கேட்கல. நிதி கேட்கிற போது அந்த நிதியை தர மறுக்கிறது. அதற்காக ஒரு கண்டன குரலாவது நீ தெரிவிச்சிருக்கிறியா? இந்த 10 நாட்களாக ஒன்றிய அரசை எதிர்த்து நீ ஒரு இடத்துல பேசியிருக்கிறா? திடீரென வீரம் வந்ததை போல ஹெச் ராஜாவை எதிர்த்து பேசுறது, அண்ணாமலை போன்றவர்களை எதிர்த்து பேசுறது, ஜோக்கர் எல்லாம் எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிற ஜோக்கராக நீ மாறி போயிருக்கிறாய். நீ ஏதோ பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இயக்கம் நடத்துவதை போல காட்டிக்கொண்டு வாக்கு அறுவடை செய்வதற்கு நீ முயற்சி செய்யறா. நீ ஓட்டு போட்டு தானே சார் சிஏஏ வந்துச்சு. புதிய குடியுரிமை சட்டத்தை ஆதரித்தது யார்? நீ தானே. நாட்டு மக்களிடத்தில் அதற்காக மன்னிப்பு கேட்டியா நீ? சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர் நீ சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சியினுடைய இறுதி நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் தேர்தல் ஆணையரினுடைய ராஜினாமாவை எல்லாம் பயன்படுத்தி தேர்தல் அறிவிப்பை வெளியிடாமல் கொஞ்சம் நாட்களை கடத்தி விட்டு அந்த இறுதி நேரத்தில் சிஏஏவை சட்டமாக்கி இருக்கிறான் சார் இந்த ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டிருக்கிற அதிகார மையங்கள். அதற்கு எதிராக நீ பேசி இருக்கிறியா? எங்கேயாவது ஒரு இடத்தில் குரல் கொடுத்திருக்கிறியா? நேத்து வந்து திடீர்னு ஓ பன்னீர்செல்வம் தான் காரணம், என்கிட்ட அதிகாரமே இல்லை, அவர் தான் அன்னைக்கு தவறு செய்தார் சொல்லி வெக்கமாக இல்லையா எடப்பாடி பழனிசாமிக்கு? எடப்பாடி பழனிசாமி இங்கே இருக்கக்கூடிய ஜோக்கர்களுக்கு எதிராக அரசியல் செய்வதை காட்டி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பேசுகிற அமித்ஷாவுக்கு எதிராக பேசவில்லை, மோடிக்கு எதிராக பேசவில்லை, கெட்ட கேடு நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக இந்த வேலை பேச முடியாது சார். அந்த அளவுக்கு தான் இவருடைய துணிச்சல், திராணி. இவர் முதுகெலும்பு இல்லாத பாதம் தாங்கி பழனிசாமி அவரு. அதனால் அவரால் அதிமுக என்கிற கட்சியை வைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க முடியாது. எதிர்ப்பதை போல நாடகமாடுகிறார். நாட்டு மக்களிடத்திலே அவர் அம்பலப்பட்டு போவார். 19ஆம் தேதி அவருக்கு எதிரான முடிவை நாட்டு மக்கள் எடுப்பார்கள். வாக்கு எண்ணிக்கை நாளில் அது நாட்டு மக்களுடைய செய்தி என்பது உலகம் அறிவதற்கு தெரியப்படுத்தப்படும்.
நன்றி. பல விஷயங்களை உணர்வுபூர்வமா பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.